லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் உழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மெய்யாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே பதினொன்னாம் பத்திலே வரக்கூடிய பதினொன்னாம் பத்திலே வரக்கூடிய இரண்டாம் திருமொழியினுடைய நான்காவது பாசுரம் இது. ஆயிரத்தி பதினெட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். பரகால நாயகி தன்னுடைய பிரிவை சொல்லுகிற பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். அதிலே இதுவும் ஒன்று. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவ்யலோக விகாரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபம் அடங்கா நெடுங்கா பெரு அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே தங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனிவழியே பறிக்க வேணுமென்னு கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ ஆயிரத்தி பதினெட்டாவது பாசுரம். பொருந்து மாமரம் ஏழு செய்த புனிதனார் திருந்து சேவடி எம் மனத்து நினைத்தொறும் கருந்தன் மாகடல் மங்கும் ஆர்க்கும் கருந்தன் மாக்கடல் அங்கும் ஆர்க்கும் அதுவன்றியும் வருந்த வாடை வறுமி வரும் இதற்கு இனி என் செய்கேனே.
சுக்ரீவனோடு நட்பு பாராட்டியாகிவிட்டது. அனுமானோடு சேர்ந்து அனுமான் பார்க்கிறான், இவர்கள் வந்திருக்கிறவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல என்று முதல் பார்வையிலேயே தெரிந்து கொண்ட அனுமான் தன்னுடைய மகராஜனாக இருக்கக்கூடிய சுக்ரீவனிடம் சென்று, வந்திருக்கிறவர்கள் உன்னை ரட்சிப்பதற்காகவே வந்திருக்கிறார்கள், அவர்களை பார்க்கிற போது வெறும் சத்திரியர்களாக மட்டும் தெரியவில்லை, எனவே அவர்களோடு நாம் நட்பு கொள்ள வேண்டும், வாலியை எதிர்க்க வேண்டுமானால் என்று சொல்ல சுக்ரீவனும் குரு பார்வைப்பட்டதனாலே ஆஞ்சநேயனை குருவாக கொண்டு பெருமாள் சேவடிக்கு சென்று அக்னி சாட்சியாக நட்பு பூண்டான். எப்போது ராமபிரானோடு நட்பு பூண்டானோ அப்போதே அவனுக்கு ராமபிரான் மீது மிகவும் பற்றும் பாசமும் வந்து வாலியினுடைய பலத்தை அறிந்தவனாதலால் இவன் ராமனுடைய பலத்தை அறியாத காரணத்தால் ராமனை பார்த்து, வேண்டாம் ராமா, உன்னை பிரிய முடியாது என்னால், நீயும் மனைவியை இழந்திருக்கிறாய், நானும் மனைவியை இழந்திருக்கிறேன், நீயும் ஒரு அரசன் குடும்பத்திலிருந்து துரத்தப்பட்டிருக்கிறாய், நானும் இளவரசனாக இருந்து துரத்தப்பட்டிருக்கிறேன், எனவே நாம் இருவரும் ஒன்றுதான், எனவே நாம் இங்கேயே காய்கனிகளை கொண்டு வசித்து விட்டு இப்படியே வா வாழ்க்கையை கழித்து விடலாம் என்று சொல்கிறான். காரணம், வாலியை எதிர்க்க போகும்போது ராமனுக்கு ஏதாவது ஆயிடக்கூடாது என்று பயம் சுக்ரீவனுக்கு. அப்போ சுக்ரீவனை பார்த்து ராமன் சொல்றார், நீ கவலைப்படாத, நீ சண்டையை கூப்பிடு வாலியை, நான் அவனை பார்த்துக்கிறேன்றார். அப்போ சொல்றான், நீ அம்பு விட்டெல்லாம் உன் அம்புலாம் அவனை ஒரு உடம்புல பாய முடியாது, ஒண்ணுமே பண்ணாது, வஜ்ரம் போல தேகம் உள்ளவன் அவன், அவனுடைய உடம்பை துளைக்கணும்னு சொன்னா இங்க பார், உலக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய இந்த ஆ ஏழு மரம் இருக்கு பாரு, பூமியில வேரூன்றி இருக்கிற இந்த மரங்களினுடைய ஏழு மரங்களையும் எவன் ஒருவன் ஒரே அம்பால் துளைக்கிறானோ அவனால் மட்டுமே வாலியினுடைய மார்பிலே அம்பு எய்த முடியும், அவன் அவன் எழுதுகிற அம்புதான் வாலியினுடைய மார்பு கூட்டை பிளக்க முடியும் என்று சொல்ல, பெருமாளாக இருந்தாலும் தன்னுடைய நண்பன் சக்கியம் செய்து கொண்டவன் நண்பனுடைய சந்தேகத்தை போக்க வேண்டும் என்பதற்காக வில்லை வளைத்து அந்த ஏழு மரங்களையும் துளைத்தான். அப்படி ஏழு மரங்களை துளைத்தவுடனே சுக்ரீவனுக்கு நம்பிக்கை வந்து நம்மை இவன் கைவிட மாட்டான் என்று அவனுடைய திருவடிகளையே தஞ்சம் என்று இருக்க, அந்த அதே திருவடியைத்தான் நான் சிந்திக்கும் போதெல்லாம் எனக்கு பிராப்தமாகவில்லையே என்று கருதுகிற போது, ஏற்கனவே வருத்தத்தில் இருக்கிற எனக்கு சமுத்திரம் சமுத்திரத்துடைய அலையினுடைய ஓசையும் அங்கிருந்து வரக்கூடிய வாடை காற்றும் என்னை மேலும் மேலும் நலிவடைய செய்கிறது. ஏற்கனவே நான் விரகதாபத்தால் அவனை பிரிந்திருக்கிறேன், அவன் எனக்கு கிடைக்கவில்லையே என்று வருந்துகிறேன். ஆனால் அப்படி நினைக்காத மற்றவர்களுக்கு வேண்டுமானால் வாடை காற்று வசதியாக இருக்கலாம், கா கடல் அலையின் கோஷம் சத்தம் நன்றாக இருக்கலாம். ஏனால் எனக்கோ அவ்வாறு இல்லாமல் கடலின் கோஷமும் கடல் அலையின் கோஷமும் வாடை காற்றும் என்னை மேலும் மேலும் துன்புறுத்துகிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்கிறார். இந்த பாசுரத்திலே பெரியவாச்சான் விளக்கம் செய்கிற போது, மாமரம் ஏழும் எய்த புனிதனார் திருவுந்து என்ற வார்த்தை. திருவுந்து என்பதற்கு, திருவுந்து சேவடி என்பதற்கு பெரியவாச்சான் பிள்ளை தனியான ஒரு வியாக்கியானம் செய்கிறார். திரு உந்து என்று பிரித்து திரு உந்து என்று இல்லாமல் திருந்திய சேவடி என்பதை காட்டிலும் திருவால் பாத சேவை செய்யப்படுகிற சேவடி என்று பிரித்து வியாக்கியானம் பண்ணுகிறார். அதற்கு திருவுந்து சேவடி என்பதற்கு ஐஸ்வர்ய பிரகாசமான திருவடிகள் என்று பெரியவாச்சான் பிள்ளையுடைய விளக்கம். ஏனென்றால் திருவினுடைய பார்வைப்பட்ட பாதமாம் அந்த பாதம். அப்படி வலிந்து ஒரு அர்த்தத்தை பெரியவாச்சான் பிள்ளை சொல்லுகிறார். இப்படியாக பெருமாளுடைய பாதத்தை பற்றி சொல்லி அந்த பாதைகளை பாதமே எனக்கு கதி என்று நான் எண்ணி இருக்க அது கிடைக்கப்படாததினால் வாடை காற்றும் கடல் கோஷமும் எனக்கு துன்பத்தை தருகிறதே என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்ப்போம். பொருந்து மாமரம் ஏழு செய்த புனிதனார் திருந்து சேவடி என் மனத்து நினைதொறும் கருந்தன் மா கடல் மங்கும் ஆளர் மங்கு கருந்தன் மா கடல் கங்குல் ஆர்க்கும் அது அன்றியும் வா வருந்த வாடை வரும் தற்கினி இதற்கு இனி என் செய்கேன். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியார்த்தனவா பிரகதேச பாவாது கரோமேதன் சகலம்பரஸ்மி ஸ்ரீம நாராயணாயே சமர்ப்பியாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய ஏற்படுந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் ஒருத்தருக்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.